காய்கறி சாகுபடி என்பது விவசாயத்தில் மிக முக்கியமான பங்காற்றும் துறையாகும். தினசரி வாழ்க்கையில் காய்கறிகள் மனிதர்களின் உணவுப் பழக்கத்தில் அத்தியாவசிய அங்கமாக உள்ளன. அரிசி, கோதுமை, சோளம் போன்ற தானியங்கள் அடிப்படை உணவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் பெரும்பாலும் காய்கறிகளிலிருந்தே கிடைக்கின்றன. அதனால் காய்கறிகளின் உற்பத்தி மற்றும் விநியோகம் ஒரு நாட்டின் உணவு பாதுகாப்பில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. நம் நாட்டில் பாரம்பரியமாகவே காய்கறி சாகுபடி செய்யப்படுகிறது. ஆனால் சமீப காலங்களில் மக்கள் தொகை அதிகரிப்பாலும் உணவு பழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றங்களாலும் காய்கறிகளுக்கான தேவை மிகவும் அதிகரித்துள்ளது. இதனால் காய்கறி சாகுபடியை திட்டமிட்ட முறையில் நவீன தொழில்நுட்பங்களுடன் மேற்கொள்வது அவசியமாகியுள்ளது. காய்கறி சாகுபடி செய்யும் போது முதலில் நிலத்தின் தன்மை, காலநிலை, பாசனம் ஆகியவற்றை கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு காய்கறிக்கும் தனித்தனி காலநிலை மற்றும் நிலத்தன்மை தேவையாகும். உதாரணமாக தக்காளி, மிளகாய், கத்தரிக்காய் போன்றவை வெப்பமண்டல பகுதிகளில் நன்றாக வளரும். அதே சமயம் புரோக்கோலி, காரட், பீட்ரூட் போன்றவை சற்றே குளிரான இடங்களில் அதிக விளைச்சலை தரும். விவசாயிகள் தங்களது பிரதேசத்தின் மண் மற்றும் காலநிலையை பொறுத்து காய்கறி வகைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல உழவு செய்து உரமிட்ட மண்ணில் விதைகள் அல்லது நாற்றுகளை நட்டு வளர்க்க வேண்டும். இயற்கை உரம் பயன்படுத்தினால் காய்கறிகள் ஆரோக்கியமாகவும் ரசாயன தொல்லைகளில்லாமலும் கிடைக்கும். காய்கறி சாகுபடியில் பாசன முறைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பொதுவாக காய்கறிகளுக்கு அடிக்கடி நீர் தேவைப்படும். அதனால் துளி பாசனம் அல்லது தூவிச்சார்பு பாசனம் போன்ற நவீன முறைகள் அதிக பயனளிக்கும். இவை நீரை சேமிப்பதோடு மட்டுமின்றி நேரடியாக வேர்களுக்கு நீர் சென்றடைய உதவும். மேலும் காய்கறி சாகுபடியில் களைகள் அதிகம் வளரும். அவை சத்துக்களை உறிஞ்சி காய்கறி வளர்ச்சியை பாதிக்கும். அதனால் நேரம் தவறாமல் களை எடுக்கும் பணிகள் செய்யப்பட வேண்டும். காய்கறி சாகுபடியில் முக்கியமாக சாகுபடி செய்யப்படும் வகைகள் தக்காளி, வெண்டைக்காய், பீர்க்கங்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய், பசலைக்கீரை, முலைக்கீரை, பூசணிக்காய், சுரைக்காய், பாகற்காய் போன்றவை. இவை அனைத்துக்கும் சந்தையில் எப்போதும் தேவை இருக்கும். குறிப்பாக தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய் போன்றவை தினசரி சமையலில் அத்தியாவசிய பொருட்களாக இருப்பதால் இவைகளின் விலை நிலை அடிக்கடி மாறினாலும் உற்பத்தி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காய்கறி சாகுபடியில் நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் பொதுவாக ஏற்படும். இலை உதிர்வு, வேர் அழுகல், பூச்சி தாக்குதல் போன்ற பிரச்சனைகள் அதிகம் காணப்படும். இதை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியம். நவீன வேளாண் அறிவியல் முறைகள், ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறைகள் பயன்படுத்தப்பட வேண்டும்.
அதிகளவில் ரசாயன பூச்சி மருந்துகளை பயன்படுத்தினால் அது மனிதர்களின் உடல் நலனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இயற்கை முறைகள், உயிரியல் பூச்சி கட்டுப்பாடு, நீம் எண்ணெய் போன்றவை பயன்படுத்துவது சிறந்ததாகும். காய்கறி சாகுபடியில் விளைச்சலை சரியாக அறுவடை செய்வது முக்கியம். தக்காளி, மிளகாய் போன்றவை முழுமையாக பழுக்கும் முன்பே அறுவடை செய்யப்படுகின்றன. அதனால் அவை சந்தையில் நீண்ட நேரம் விற்கக்கூடியதாக இருக்கும். பீர்க்கங்காய், பாகற்காய், சுரைக்காய் போன்றவை சரியான அளவில் இருக்கும்போது அறுவடை செய்யப்பட வேண்டும். அதிகமாக வளர்ந்தால் தரம் குறையும். அறுவடை செய்யப்பட்ட காய்கறிகளை சரியான முறையில் சேமித்து சந்தைக்கு அனுப்ப வேண்டும். குளிர் சங்கிலி வசதிகள் இல்லாமல் காய்கறிகள் விரைவாக கெட்டுப் போகும் அபாயம் உள்ளது. அதனால் சேமிப்பு முறைகளில் கவனம் செலுத்த வேண்டும். சந்தை வாய்ப்புகளை பார்க்கும்போது காய்கறி சாகுபடிக்கு எப்போதும் நல்ல தேவை உள்ளது. அருகிலுள்ள சந்தைகள், மொத்த சந்தைகள், ஹோட்டல்கள், உணவகங்கள், சூப்பர் மார்க்கெட்டுகள் போன்ற இடங்களுக்கு நேரடியாக விற்பனை செய்யலாம். இன்று ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்கள் மூலமாகவும் காய்கறிகள் விற்கப்படுகின்றன. பல நகரங்களில் ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் என்ற பெயரில் நேரடி விற்பனை மையங்கள் உருவாகியுள்ளன. இவை விவசாயிகளுக்கு நல்ல விலையை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் உழவர் சந்தைகள் மூலமாகவும் காய்கறிகளை நேரடியாக நுகர்வோருக்கு விற்கலாம். காய்கறி சாகுபடியில் முதலீடு குறைவாக இருந்தாலும் வருமானம் நல்ல அளவில் கிடைக்கும். ஒரு ஹெக்டேர் நிலத்தில் காய்கறி சாகுபடி செய்தால் வகையைப் பொறுத்து சுமார் பல டன் விளைச்சல் கிடைக்கும். சந்தை விலை சாதகமாக இருந்தால் விவசாயிகள் பல லட்சம் ரூபாய் வருமானம் பெற முடியும். ஆனால் சில சமயங்களில் அதிக உற்பத்தி காரணமாக விலை குறைவதாலும் விவசாயிகள் இழப்பு சந்திக்க நேரிடலாம். இதைத் தவிர்க்க காய்கறிகளை மதிப்பு கூட்டும் வகையில் செயல்முறைப்படுத்தலாம். உதாரணமாக தக்காளியை சாஸ், பியூரே, பவுடர் ஆகிய வடிவங்களில் மாற்றி விற்பனை செய்யலாம். பீர்க்கங்காயை உலர்பீர்க்கு வடிவில் மாற்றி விற்பனை செய்யலாம். இவ்வாறு மதிப்பு கூட்டும் செயல்முறைகள் மூலம் விவசாயிகள் நிலையான வருமானத்தை பெற முடியும். இன்றைய காலத்தில் மக்கள் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்துள்ளதால் ஆர்கானிக் காய்கறிக்கு மிகுந்த தேவை உள்ளது. ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சி மருந்துகள் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் சாகுபடி செய்யப்படும் காய்கறிகள் சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. பல நகரங்களில் மக்கள் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து ஆர்கானிக் காய்கறிகளை வாங்க விரும்புகின்றனர். இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக உள்ளது. ஆர்கானிக் சான்றிதழ் பெற்று விற்பனை செய்தால் சந்தையில் நம்பிக்கை அதிகரிக்கும்.
மொத்தத்தில் பார்க்கும்போது காய்கறி சாகுபடி என்பது விவசாயத்தில் மிக நம்பகமான தொழிலாகும். குறைந்த காலத்தில் விளைச்சல் கிடைக்கின்றது, சந்தையில் எப்போதும் தேவை இருக்கின்றது, மதிப்பு கூட்டும் வாய்ப்புகளும் உள்ளன என்பதால் விவசாயிகள் காய்கறி சாகுபடியில் அதிக கவனம் செலுத்துகின்றனர். நவீன தொழில்நுட்பங்கள், நல்ல சந்தை தொடர்புகள், சரியான சேமிப்பு வசதிகள் இருந்தால் காய்கறி சாகுபடி விவசாயிகளுக்கு மிகுந்த வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும்.